தன்மதிப்பீட்டு வினாக்கள் ஒரு அஞ்சு இருக்குது, பயிற்சி வினாக்கள் ஒரு மூன்று இருக்குது, நான்கு இருக்குது பயிற்சி வினாக்கள். இப்போ தன்மதிப்பீட்டு வினாக்கள்ல வினாவை சொல்கிறேன், விடையும் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. பேர் முதல் வினா, பேருந்து எதை நோக்கி ஓடியது அப்படின்னு கேட்டிருக்கு. அது வந்து செங்குன்றத்தை நோக்கி ஓடியது. செங்குன்றம் அப்படின்ற ஊருக்கு போகுது அந்த பேருந்து. அதனால வெறும் செங்குன்றம் அப்படி மட்டும் எழுதுங்க. ரெண்டாவது வினா, புதிதாக கட்டப்படுவது எது? சிறைச்சாலை, அதான் ஆன்சர். மூன்றாவது வினா, மனித செவிகள் என்ன ஆன என்ன ஆயின? செவிகள்னா காது, அதாவது அந்த கைதிகள்லாம் உள்ளுக்குள்ள கேட்குற அந்த அழுகுறலோ வருத்தப்படுறதோ அது யாருக்குமே கேட்கறது இல்லை, செவிடாகி விட்டது அப்படின்னு சொல்றாரு. ஆன்சர் வந்து செவிடாகின. நான்காவது வினா, இதய துடிப்பு அதிகரிக்காதது ஏன்? இப்போ வந்து அந்த அந்த ஜெயில அந்த சிறைச்சாலையை கிராஸ் பண்ணும் பொழுது யாருமே வந்து எதுவுமே யோசிக்கிறது இல்லை. அவங்கவுங்க வேலையை பார்த்து டூ வீலர் ஃபோர் வீலர் எல்லாம் போயிட்டு தான் இருக்குது. ஆனால் நம்மளுடைய இதய துடிப்பு வந்து ஐயோ இவ்வளோ பேர் இந்த கைதி அங்கே உள்ள இருக்கிறாங்களே, இவங்க என்ன தப்பு பண்ணாங்களே, ஒரு நிமிஷம் கூட நம்ம யோசிக்கிறது இல்லை. அதைத்தான் அவர் கொஸ்டின் நான் கேட்டிருக்கிறாங்க. இதய துடிப்பு அதிகரிக்காதது ஏன்? இதயமே இல்லாததால் அப்படின்னு சொல்றாங்க. ஐந்தாவது வினா, தேசத்தை சுற்றி எதை எழுப்பலாம்? நெடுஞ்சுவர், அதுதான் ஆன்சர். சரி, அடுத்தது பயிற்சி வினாக்கள் போடுறேன். இக்கவிதை கூறும் கருத்தை விளக்குக. இந்த கவிதை என்ன கருத்து சொல்ல வருது அப்படின்னு சொன்னா, வெளி உலகில் உள்ள மனிதர்கள் உள்ளே உள்ள கைதிகளிடம் பரிவோடு நடக்க வேண்டும். அடுத்தது மனிதநேயம் வேண்டும். வெளியில இருக்கும்போது அவங்க எப்படி கஷ்டப்படுறாங்க, எதனால தப்பு பண்ணிருக்காங்க அப்படின்னு ஒரு நிமிஷம் கூட நம்ம யோசிச்சு பார்க்கறது இல்லையில, அதை தான் சொல்லியிருக்காங்க. மனித நேயம் வேண்டும் என்பதே கவிஞர் கூறும் கருத்து. ரெண்டே பாயிண்ட். ஃபர்ஸ்ட் பாயிண்ட், வெளி உலகில் உள்ள மனிதர்கள் அவர்களிடம் பரிவோடு நடக்க வேண்டும். ரெண்டாவது, மனித நேயம் வேண்டும் என்பதே கவிஞர் கூறும் கருத்து ஆகும். அவ்வளவுதான். அடுத்தது வினா, ரெண்டாவது வினா, வெளி உலக மனிதர்களை பற்றி கவிஞர் கூறுவதை விளக்குக. வெளி உலகத்துல மனிதர்கள் எப்படி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாரு அப்படின்னா, அதாவது மனிதர்களின் காதுகள் செவிடாகிவிட்டன, பிறரின் துன்பக்குரலை யாரும் கேட்பதில்லை. அடுத்தது, கைதிகளுடைய கைகளில் ஏற்பட்ட கைவிலங்கு தழும்புகளை மட்டுமல்ல, ஈரமான காயங்களை கூட பிறர் பார்ப்பதில்லை. சிறையில் உள்ள கைதிகள் படும் துன்பத்திற்காக வருந்தி துடிக்கும் மனித இதயங்கள் இல்லை என்று கூறுகிறார். அதுக்கு அதுக்கப்புறம் சூழ்நிலை காரணமாக தவறு செய்து மனிதன் கைதியாகின்றான். சிறைச்சாலையில் அப்படி கைதியான மனிதர்கள் மனிதர்கள் உள்ளன. இதயம் இல்லைன்னு சொல்லிட்டாரு, காது செவிடாயிடுச்சுன்னு சொல்லிட்டாரு. அவங்கள பார்க்கறதுக்கு கூட கண்ணு வந்து மங்கி போச்சு, கண்ணும் தெரியாது. மனிதர்கள் அப்படின்னா மூணு பாயிண்ட். ஃபர்ஸ்ட் வந்து அவங்க காது மந்தமாயிடுச்சு, அப்புறம் கண்களில் உள்ள ஒளி போயிடுச்சு, அப்புறம் இதயம் இல்லை. இந்த மூணு பாயிண்ட்டையும் இருக்கிற மாதிரி எழுதிக்கோங்க. அடுத்தது இக்கவிதையில் உள்ள நகைச்சுவை பண்பை விளக்கு. என்ன நகைச்சுவை இதில் கொடுத்துருக்கு அப்படின்னு சொன்னா, அவர் என்ன சொல்றாரு, அவரு தவறு செய்து அகப்பட்டு கொண்டவர்கள் சிறைச்சாலையில் உள்ளனர். தொடர்ந்து தவறு செய்து பிடிபடாமல் தப்பித்து சாமர்த்தியமாக வாழும் பலர் நிறைந்த நாடு. எனவே நாட்டை சுற்றி நெடுஞ்சுவர் எழுப்ப வேண்டும் அப்படின்னு சொல்லி அந்த மனவேதனையை நகைச்சுவையாக சொல்லுகிறார். அவ்வளவுதான். அடுத்து கவிஞர் கூறும் சிறைச்சாலை தொலைநோக்கு திட்டத்தை விளக்குக. கவிஞர் கூறும் சிறைச்சாலை எப்படி இருக்க வேண்டும் அப்படின்னு சொன்னா, அதாவது உள்ளுக்குள்ள இருக்கிற மனிதர்கள் பிடிபட்டுறாங்க ஏதோ ஒரு காரணத்துல, பிடிபடாம வெளியில நிறைய பேர் இருக்கிறதுனால நாட்டை சுற்றி, அதாவது தேச தலைவர்கள் தொலைநோக்கு பார்வையோடு சிந்தித்து நாட்டை சுற்றி, அதாவது சிறைச்சாலை இடைப்பிரச்சனையை எளிதாக தீர்க்க வேண்டும் என்றால் நம்ம என்ன செய்யணும்? நாட்டை சுற்றியே ஒரு பெரிய நெடுஞ்சுவர் எழுப்ப வேண்டும் அப்படின்னு சொல்றார். ஊருக்கு வெளியே இப்படி உயரமாக சுவர் எழுப்புவதை விடவும் நம்முடைய நாட்டை சுற்றி ஒரு பெரிய சுவர் எழுப்பலாம், இடப்பிரச்சனையை எளிதாக தீர்க்கலாம். இதை நம் தலைவர்கள் சிந்தித்து திட்டமிட்டு செயல்படுவார்கள் அப்படின்னு சொல்றார். அவ்வளவுதான். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், ரொம்ப அதிகமாக வீடியோ போனாலும் உங்களுக்கும் கேட்கறதுக்கும் சிரமமாக இருக்கும், கொஞ்சம் போரும் அடிக்கும். அதனால் ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், பாய்.